نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد. கணித்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையில் பின்பற்ற வேண்டிய செயல் ரீதியான சுன்னாக்களில் ஒரு 6 சுன்னாக்களை கடந்த நாட்களில் பார்த்தோம். ஏழாவது சுன்னா என்ன சுன்னா என்பதாக நாம் பார்க்கும் பொழுது நேற்று இது நாம் சொல்லியிருந்தோம், சஃப்பு சம்பந்தப்பட்ட சுன்னா. என்ன சுன்னா? ஏழாவது சுன்னா, ஒரு Muslim அவன் சஃபில் நிற்கும் பொழுது அவனுடைய கால்களை சேர்க்காமல் பிரித்து வைப்பது. கால்களை, இரண்டு கால்களையும் சேராமல் பிரித்து வைப்பது தான் எத்தனையாவது சுன்னா? ஏழாவது சுன்னா. எந்த அளவிற்கு கால்களை பிரித்து வைக்க வேண்டும் என்பதாக சொல்லும் பொழுது சில உலமாக்கள் சொல்லி காட்டுவார்கள், இந்த தேங்காய் உருளக்கூடிய அளவிற்கு, இரண்டு தேங்காய் உருளக்கூடிய அளவிற்கு இடைவெளி விட வேண்டும் என்பதாக சொல்வார்கள். இதுவெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக சொன்ன செய்தியா என்று கேட்டால் கிடையாது. ஜும்ஹூருல் உலமா, ஒட்டுமொத்த உலமாக்களுடைய கருத்து என்னவென்று சொன்னால், தொழுகையில் ஒரு Muslim அவனுடைய கால்கள் இரண்டையும் பிரித்து வைத்திருக்க வேண்டும். எந்த அளவிற்கு பிரித்து வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு நேரடியான அளவுகோல் எதுவும் கிடையாது. ஆனால் எந்த அளவிற்கு பிரித்து வைக்க வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய தோளிற்கு சமமான அளவிற்கு அவனுடைய கால்கள் இரண்டையும் வைத்திருக்க வேண்டும். தோலை விட சுருக்கமாகவும் வைத்திருக்க கூடாது. தோல் இங்கே இருக்கும் பொழுது கால்களை அகற்றியும் வைத்திருக்க கூடாது. கால்களை எந்த அளவிற்கு சரியாக பிரித்து வைத்திருக்க வேண்டும்? அவனுடைய தோளினுடைய அளவிற்கு சமமாக அவனுடைய கால்களை சஃபிலே பிரித்து வைத்திருக்க வேண்டும். இரண்டு கால்களை பிரித்து வைத்திருக்க வேண்டும். சஃபிலே பக்கத்தில் இருக்கக்கூடியவருடன் காலை என்ன செய்திருக்க கூடாது? பிரித்து வைத்திருக்க கூடாது. எந்த அளவிற்கு கால்களை பிரித்து வைத்திருக்க வேண்டும் சொல்லுங்க பார்ப்போம். தோளினுடைய அளவிற்கு, தோளுக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய அளவிற்கு என்ன செய்ய வேண்டும்? கால்களை பிரித்து வைக்க வேண்டும் என்பதுதான் சஃபில் இருக்கக்கூடிய ஏழாவது சுன்னா. அதாவது தொழுகையில் இருக்கக்கூடிய செயல் ரீதியான சுன்னாக்கள் எத்தனாவது சுன்னா? ஏழாவது சுன்னா. இது சுன்னா. ஆனால் தொழுகையில் நிற்கக்கூடிய சஃப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் சுன்னாவா என்று கேட்டால் கிடையாது. தொழுகையில் சஃபில் நிற்பது வாஜிப். கண்டிப்பாக சஃபில் என்ன செய்தாக வேண்டும்? பேணுதலாக நிற்க வேண்டும். அது வாஜிப். அந்த சஃபில் நிற்கும் பொழுது எம்முடைய கால்களை எப்படி வைத்திருக்க வேண்டும்? பிரித்து வைத்திருக்க வேண்டும். இது என்னது? சுன்னா. எப்படி சஃபில் நிற்கக்கூடிய விஷயம் வாஜிப் என்பதாக சொல்வார்கள் என்று கேட்டால், பொதுவாக அடிப்படை என்னவென்றால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டியது இல்லையோ அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தண்டனையை குறிப்பிட மாட்டார்கள்.
எந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்தாக வேண்டிய அவசியம் இல்லையோ அதை செய்ய சொல்லி ஏவுவார்கள். ஆனால் அதை செய்யாமல் விட்டால் இந்த தண்டனை என்பதாக சொல்ல மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டுமோ, கண்டிப்பாக பேண வேண்டுமோ அந்த விஷயத்தை செய்ய சொல்லி ஏவவும் செய்வார்கள். அதே சமயத்தில் இதை செய்யாமல் விட்டால் இந்த தண்டனை என்பதாகவும் குறிப்பிடுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபு சம்பந்தமாக சொல்லி காட்டும் பொழுது நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தொழுகைக்காக நிற்கும் பொழுது அக்பர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா நாஸி பிவஜ்ஹிஹி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி தொழுகையிலே திரும்பினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக முஸல்லாவிற்கு வரும் பொழுது மக்களை நோக்கி அவர்களுடைய முகத்திற்கு நேராக திரும்பி நின்றார்கள். அப்படி திரும்பி நின்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அகீமு சுஃபூஃபக்கும் ஸலாசன், அகீமு சுஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்பை என்ன செய்து கொள்ளுங்கள், நிலையாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சலாசன் எத்தனை முறை சொன்னார்கள்? மூன்று முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அகீமு சுஃபூஃபக்கும் என்றால் என்ன அர்த்தம்? உங்களுடைய சஃப்பை, வரிசை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், நிலையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நிலையாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எப்படி நின்றார்களோ அப்படி நிற்பதுதான் ஒரு சரியான நிலை. சஃபில் நிற்கும் பொழுது என்ன செய்யக்கூடாது? கால்களை ஆட்டிக்கொண்டோ அல்லது அசைந்து கொண்டோ என்ன செய்யக்கூடாது? சஃபில் நிற்கும் பொழுது பொடுபோக்காக நிற்கக்கூடாது. இப்படியெல்லாம் இல்லாமல் சரியான முறையில் நிலையாக நிற்பதுதான் என்னது? சஃபிலே அகீமு சுஃபுஃப் என்றால் சஃபிலே நிலையாக நிற்பது. அகீமு சுஃபுஃப் என்றால் என்ன அர்த்தம்? சஃபிலே நிலையாக நிற்பது எப்படி நிற்பது? எந்த விதமான பொடுபோக்கும் இல்லாமல், ஆடல்களும் இல்லாமல் நிலையாக எப்படி இருக்கின்றோமோ அதே போன்று கடைசி வரை நிற்பதுதான் சஃபிலே நிலையாக இருப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை சொன்னார்கள், அகீமு சுஃபூஃப், அகீமு சுஃபூஃப், அகீமு சுஃபூஃப். மூன்று முறை உங்களுடைய சஃப்பை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள் என்பதாக, நிலையாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியதற்கு பின்னால் சொல்லி காட்டுகின்றார்கள், வல்லாஹி லதுகீமன்ன சுஃபூஃபக்கும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்லி காட்டுகின்றேன், நீங்கள் உங்களுடைய சஃப்பை சரி செய்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடைய சஃப்பை நிலையாக ஆக்கிக் கொள்ளுங்கள், எந்த விதமான பொடுபோக்கும் இல்லாமல் அரசல் புரசல்களும் இல்லாமல் என்ன செய்து கொள்ளுங்கள், இடைவெளி இல்லாமல் நிலையாக சரியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லி காட்டுகின்றேன். அப்படி ஒருவேளை நீங்கள் உங்களுடைய சஃப்பை சரியாக நிலையாக ஆக்கிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் லயுஹாலிஃபன்னல்லாஹு பைன குலுபிக்கும், அல்லாஹ் என்ன செய்து விடுவான்? உங்களுடைய உள்ளத்திற்கு மத்தியிலே எதை ஏற்படுத்தி விடுவான்? பிரிவினைகளை ஏற்படுத்தி விடுவான். சுப்ஹானல்லாஹ். என்ன சொல்லி காட்டுகின்றார்கள்? அப்படி ஒருவேளை உங்களுடைய சஃப்பை நீங்கள் நிலையாக ஆக்கிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் லயுஹாலிஃபன்னல்லாஹு பைன குலுபிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திற்கு மத்தியில் எதை ஏற்படுத்தி விடுவான்? பிரிவினைகளை ஏற்படுத்தி விடுவான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். இதை சொன்னவுடன் நோமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ரஅய்து ரஜுல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லி முடித்தவுடன் நான் ஒரு சஹாபியை பார்த்தேன். அந்த சஹாபி என்ன செய்து கொண்டார்? யுல்சிகு மன்கிபிஹி பிமன்கிபி ஸாஹிபிஹி, என்ன செய்து கொண்டார்? தன்னுடைய தோளை தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய இன்னொரு சஹாபியுடைய தோளுடன் சேர்த்துக் கொண்டார். நன்றாக கவனிக்க வேண்டும். இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் சொல்லி முடிக்கின்றார்கள். சொல்லி முடித்தவுடன் நான் ஒரு சஹாபியை பார்த்தேன். அந்த சஹாபி என்ன செய்து கொண்டார்? யுல்சிகு மன்கிபிஹி பிமன்கிபி சாஹிபிஹி, என்ன செய்து கொண்டார்? தன்னுடைய தோளை, நாம் எல்லாம் இன்று எதை மட்டும்தான் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம்? எம்முடைய கால்களை மட்டும்தான் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படிதானே? கால்களை மட்டும்தான் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சஹாபி சொல்லி காட்டுகின்றார், நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி என்ன செய்கின்றார்? தன்னுடைய தோளை தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய மற்றொரு சஹாபியுடன் சேர்த்துக் கொண்டார். வயுல்சிகு ருக்பதிஹி வ ருக்பதி சாஹிபிஹி, என்ன செய்து கொண்டார்? தன்னுடைய தொடைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த முட்டி இருக்கின்றது அல்லவா, இந்த முட்டியை தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய இன்னொரு சஹாபியுடைய முட்டியுடன் சேர்த்துக் கொண்டார். எதையெல்லாம் செய்கிறாங்க பாருங்க. நம்ம காலை மட்டும் தான் நம்ம சேர்ப்போம், குதிகாலை மட்டும்தான். அந்த சஹாபி சொல்லி காட்டுகின்றார், தன்னுடைய தோளை தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய மற்றொரு சஹாபியுடைய தோளுடன் சேர்த்துக் கொண்டார். தன்னுடைய காலினுடைய முட்டியை மற்றொரு சஹாபியுடைய முட்டியுடன் சேர்த்துக் கொண்டார். வயுல்சிகு கஅபிஹி பிகஅபி சாஹிபிஹி, என்ன செய்து கொண்டார்? தன்னுடைய குதிகால்களை தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய இன்னொரு சஹாபியினுடைய குதிகால்களுடன் சேர்த்துக் கொண்டார். எந்த விஷயங்கள் எல்லாம் சேர்க்கின்றார்கள்? தங்களுடைய தோள்களை, தங்களுடைய காலினுடைய முட்டியை, கடைசியாக தங்களுடைய குதிகால்களையும் அந்த சஹாபி என்ன செய்து கொண்டார்? தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய சஹாபியுடன் சேர்த்துக் கொண்டதை நான் பார்த்தேன் என்பதாக நோமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூதினுடைய 662வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸை கவனித்து பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கின்றார்கள்? அகைமு சுஃபுஃபக்கும், உங்களுடைய சஃபை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடியவருடன் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக சொல்லி காட்டுகின்றார்கள், வல்லாஹி லயுகீமன்ன சுஃபுஃபக்கும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்லி காட்டுகின்றேன், உங்களுடைய சஃபை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், சரியான வழியில சேர்ந்து கொள்ளுங்கள், நிலையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் ஆக்கவில்லை என்றால் அல்லாஹ் என்ன செய்திடுவான்? அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் பிரிவினைகளை ஏற்படுத்தி விடுவான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யுங்கள் என்பதாக ஒரு ஏவுதலையும் சொல்லிவிட்டு இதை செய்யாமல் விட்டுவிட்டால் அல்லாஹ் இப்படி ஒரு தண்டனை ஏற்படுத்துவான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இதை குறிக்கின்றது. அப்படி என்றால் சஃபில் நிலையாக அடிப்பது என்பது அவசியம், கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் இன்று இதில் பெரும்பான்மையானவர்கள் அதில் பொடுபோக்காகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். வேறு ஒரு இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் விளக்கமாக சொல்லி காட்டும் பொழுது, மன் வஸல சஃபன், யார் மேற்சொன்ன முறைப்படி சஃபில் சேர்ந்து கொள்கின்றார்களோ, எந்த விதமான இடைவெளியும் இல்லாமல் சஃபில் யார் நிலையாக சேர்ந்து கொள்கின்றார்களோ, மன் வசல சஃபன் வசலஹுல்லாஹ், அல்லாஹ் என்ன செய்கின்றான்? அவரை சேர்ந்து கொள்கின்றார். யார் சஃபில் தன்னை சேர்த்துக் கொள்கின்றாரோ அல்லாஹ் தன்னை அவருடன் சேர்த்துக் கொள்கின்றார். மன் கதா சஃபன், யார் சஃபை துண்டித்து விடுகின்றார்களோ கதஅஹுல்லாஹ், அல்லாஹ் என்ன செய்து விடுகின்றார்? அல்லாஹும் அவரை துண்டித்து விடுகின்றார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், சிந்தித்து பார்க்க வேண்டிய செய்தி. அப்படிதானே? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பாக செய்யுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு செய்யாமல் விட்டுவிட்டால் இப்படி ஒரு பாரதூரமான விஷயம் இருக்கின்றது என்பதை மேற்கோள் காண்பித்திருக்கின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான விஷயத்தில் இன்றைய இஸ்லாமிய சமுதாயம் பெரும்பான்மையான இடங்களில் பொடுபோக்காக இருப்பதை பார்க்க முடிகின்றது. நாமும் அப்படித்தான் இருக்கும். சஃப்ல நிற்கும் பொழுது பார்த்தால் ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வார்த்தையை சொன்னார்கள்? அகிமு சுஃபுஃபக்கும். ஒவ்வொரு தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டதற்கு பின்னாலும் என்ன நாம் சொல்லி காட்டுகின்றோம்? அகீமு சுஃபுஃபக்கும். அதே வார்த்தையை தான் நாமும் சொல்லி காட்டுகின்றோம். ஆனால் என்ன செய்வது கிடையாது, நாம் அந்த சஃபில் சரியான முறையில் சேர்ந்து கொள்வது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? கத்தஹுவா, அல்லாஹ் சஃபில் தன்னை துண்டித்துக் கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹ் துண்டித்து விடுகின்றார். சுப்ஹானல்லாஹ், சிந்தித்து பார்க்க வேண்டிய செய்தி. கணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சஃபில் ஒரு Muslim நிலையாக நிற்பது வாஜிப். கண்டிப்பான முறையில் சஃபில் அவன் எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ அந்த அடிப்படையில் கண்டிப்பாக நின்றே ஆக வேண்டும். அந்த சஃபில் நிற்கும் பொழுது தன்னுடைய கால்களை அகற்றி வைப்பது, அதாவது சேர்க்காமல் பிரித்து வைப்பது சுன்னா. எத்தனாவது சுன்னா? நாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சுன்னாக்களில் ஏழாவது சுன்னா என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் சில முக்கியமான விஷயங்கள், இந்த சஃப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றது. அதை நாளைய தினம் தொடர்ச்சியாக நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதையும் தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தரட்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் இப்படிப்பட்ட விஷயங்களை கேட்கும் பொழுது அதை எம்முடைய அமல்களில், எம்முடைய இபாதத்துகளில் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யும். அல்லாஹ் ரஹ்மான் உங்களுக்கும் எமக்கும் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரட்டும். ஹாதா மின் வலில் முஃமினீன இல்லா குல்லி கொல் ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் வலக்கும் வ ஜமீல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மாயின். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.